இந்த உலகத்தில் இன்னும் மனிதன் முழுமையாக அறியாத ஒரு மர்ம உலகம் இருக்கிறது.
அது முடிவில்லாத ஆழம் கொண்ட கடல் உலகம்.
கடலின் மேற்பரப்பிலிருந்து ஆயிரக்கணக்கான மீட்டர் ஆழம் வரை. அங்கே மனிதன் சென்றதே மிக மிக குறைவு.
இன்று அந்த ஆழத்தில் வாழும் அரியவகை உயிரினங்களை ஒரு பார்வை பார்க்கப் போகிறோம்.
கடலின் ஆழத்தில் ஒளி இல்லை. ஆனால் சில உயிரினங்களே ஒளியாக மாறுகின்றன. இதுதான் பயோலூமினசன்ஸ் எனப்படும் இயற்கை அதிசயம். இருளில் தங்களை காப்பாற்ற ஒளியை ஆயுதமாக பயன்படுத்துகின்றன. எதிரிகளை பயமுறுத்தவும் இரையை கவரவும்.
இந்த ஒலி அவர்களின் உயிர்மொழி.
கடலின் பயங்கரமான வேட்டையாளர் ஆங்லர் ஃபிஷ். இதன் பற்கள் ஒரு கனவு கொடூரம். தலையில் இருக்கும் அந்த சிறிய ஒளி இரையை ஏமாற்றும் பொய்யான அழைப்பு. ஒரு நொடியில் வேட்டை முடிந்துவிடும்.
ஆங்லர் ஃபிஷ் உலகத்தில் ஆண் பெண் உறவு கூட வித்தியாசமானது. ஆண் மீன் பெண் மீனின் உடலோடு இணைந்து வாழ்கிறது. தனியே உயிர் வாழ முடியாததால் அவ்வாறு மாறியுள்ளது.
ஆழ்கடலில் துணையை கண்டுபிடிப்பதே ஒரு சவால்.
உயிர் பிழைப்பதற்காக இயற்கை எதையும் மாற்றுகிறது.
நீண்ட காலம் மனிதர்களுக்கு கற்பனையாக இருந்த உயிரினம். Giant squid.
இதன் கைப்பிடிகள் சுழலும் உறிஞ்சிகள் போல சில நேரங்களில் ஒரு சிறிய கப்பலை விட பெரியது. அதை நேரில் பார்த்த மனிதர்கள் மிக மிக குறைவு. ஜெயண்ட் ஸ்குவிட்டின் கண்கள் மனிதனின் தலையை விட பெரியவை. இருண்ட கடலில் சிறிய அசைவையும் உணரும் திறன் இதற்கு உண்டு. ஒரு காலத்தில் இது கற்பனை உயிரினம் என நம்பப்பட்டது. ஆனால் நவீன ஆய்வுகள் அதன் இருப்பை உறுதி செய்தன. இன்றும் அது கடலின் ஆழத்தில் ஒரு மர்மமாகவே உள்ளது. இந்த அஸ்டனிலும் நான் பார்க்க சிரிப்பா இருந்தாலும் ஆழத்தில் இது ஒரு சரியான உயிரினம். அழுத்தம் மாறினால் அதன் வடிவமும் மாறுகிறது. இங்கே அழகு என்பது விதி அல்ல, உயிர் பிழைப்பதே அழகு. சில உயிரினங்கள் பார்ப்பதற்கே பயத்தை உருவாக்கும். இவை இருளை தங்களின் ஆயுதமாக மாற்றிக்கொண்டவை. சில மீன்களுக்கு உடலே வெளிப்படையாக இருக்கும். மேலிருந்து வரும் ஆபத்தை காணவே இவ்வாறு கண்கள். பேர் பயமுறுத்தினாலும் இது ஒரு அமைதியான உயிரினம். ஆபத்து வந்தால் மட்டும் தன்னை பாதுகாக்கிறது. சாதாரண பூச்சி போல தோன்றும், ஆனால் அளவில் பெரிது. ஆழத்தில் வளர்ந்தால் அளவுகள் மாறும். ஒவ்வொரு உயிரினமும் ஒரு உயிர் வாழும் யுக்தி. இந்த உலகத்துல விசித்திரமே சாதாரணம். கடலின் அடியில் நெருப்பை போல சூடான இடங்களும் உண்டு.
அங்கேயும் உயிரினங்கள் வாழ்கின்றன. வெப்பம், விஷவாயுக்கள், எந்த பயமும் இல்லை. இன்வான்ஸ் இவை இயற்கையின் போராளிகள். மனிதன் வாழ முடியாத இடத்துல இவை அமைதியாக வாழ்கின்றன. அழுத்தம் கோடிக்கணக்கான டன் எடை போல இருந்தாலும் இந்த உயிரினங்களின் உடல் அமைப்பு அதுக்கு ஏற்ப மாறியுள்ளது. அவை சக்தியை சேமித்து மிக மெதுவாகவே நகர்கின்றன. ஒரு வேளை உணவு கிடைத்தால் அதை நீண்ட நேரம் பயன்படுத்தும். சில இடங்கள் வெப்பநிலை பனிக்கட்டியை போல இருக்கும். சூரிய ஒளி இல்லாமலே வாழ்க்கை தொடர்கிறது.
Here in the crushing darkness, life thrives not on sunlight, but on chemicals from deep within the earth.
சில உயிரினங்கள் ஒளி இல்லாமல் ரசாயன சக்தியால் வாழ்கின்றன. இது உயிர் பிழைப்பின் உச்சம். கடலின் ஆழம் மனிதனை வியக்க வைக்கிறது. இன்னும் ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் மனிதன் கண்டதே இல்லை. ஒவ்வொரு ஆராய்ச்சியும் ஒரு ஒரு புதிய உலகை திறக்கிறது. கடல் ஒரு உயிர் புத்தகம். ஒவ்வொரு பக்கமும் ஒரு அதிசயம்.
Wassaday.
There's one under he close it into the scene and is touching be and you ratio the plus to step N C D needing.
இந்த ஆழம் நமக்கு சொல்லுவது ஒன்றே, ஹார்மிம் இயற்கையை மதிக்க வேண்டும். அகனமாம் ஏனெனில்.
கடலின் ஆழத்தில்
உயிரின் ஆரம்பமும் மர்மமும் இருக்கிறது. இந்த பயணம் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களின் ஆதரவை கொடுக்க மறக்க வேண்டாம். மீண்டும் ஒரு மர்ம உலகுடன் சந்திப்போம். நன்றி.